தர இங்க வந்து அவர் உரையும் நிகழ்த்த வந்திருக்கிறார். அவருக்கு இருகரம் கூப்பி SC துறையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு அவர் உரையாற்றுமாறு அன்புடன் அழைக்கிறோம். ஜெய் பீம்.
அம்பேத்கர் மக்கள் படையின் தலைவர் அண்ணன் மதிப்பாணர் அவர்கள் ரஞ்சன் குமார் அவர்களுக்கு சால்வை.
ஜெய் பீம். புரட்சியாளர் அம்பேத்கர் நாமம் வாழ்க. தமிழகத்தையே உலுக்கிய நெல்லை கவினின் சாதிய ஆணவ படுகொலையை கண்டித்தும், தமிழகத்தில் நடந்து வருகின்ற தொடர்ச்சியாக சாதிய ஆணவ படுகொலையை தடுத்திட தனி சட்டம் இயற்ற கோரி நடத்துகின்ற உண்ணாவிரத அறப்போராட்டத்தின் தலைவர், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் SC துறை தலைவர் அருமை தம்பி MP Ranjan Kumar அவர்களே, என்னோடு வருகை தந்திருக்கின்ற பட்டி தொட்டியெல்லாம் பாபா சாஹேப் அம்பேத்கர் புகழ் பாடி மறைந்த தமிழ்நாடு அம்பேத்கர் மன்றத்தின் தலைவர் அம்பேத்கர் பிரியன் அவர்களின் மருமகன் PP Subramanian அவர்களே, அம்பேத்கர் மக்கள் படை கள போராளிகளே, இந்திய தேசிய காங்கிரசின் கள போராளிகளே, உங்கள் அனைவருக்கும் அம்பேத்கர் மக்கள் படையின் சார்பாக ஜெய்பீம் கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இன்று நெல்லை கவினை நாம் இழந்திருந்தாலும் தமிழ்நாட்டில் அரசியல் வரலாற்றில் எந்த அரசியல் கட்சியும் எடுக்காத முன்முயற்சியை அருமை தம்பி MP Ranjan Kumar அவர்கள் எடுத்துள்ளார் என்பது வரலாற்றிலே மிக சிறப்பு வாய்ந்தது. இன்றைக்கு இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற கட்சிகள் எல்லாம் இந்த சாதிய ஆணவ படுகொலையில் நாம் தனிச்சட்டம் இயற்றினால் ஆதிக்க சாதி வெறியர்கள் நமக்கு ஓட்டு கிடைக்குமா கிடைக்காதா என்று எஞ்சி எண்ணி பயந்து கொண்டிருக்கின்ற கட்சிகளுக்கு மத்தியில் தமிழ்நாடு காங்கிரஸ் SC துறையின் சார்பாக தம்பி ரஞ்சன்குமார் அவர்கள் முன்னெடுத்த போராட்டம் வரலாற்று சிறப்பு மிக்கது என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். ஏன் என்று சொன்னால், இந்த இந்திய தேசிய காங்கிரஸ் தான் புரட்சியாளர் அம்பேத்கர் உயிரோடு இருக்கும்போது காங்கிரஸ் அரசியலில் சிறிய முரண்பாடு இருந்தாலும் காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ் அரசியலை புரட்சியாளர் அம்பேத்கருக்கு முன், புரட்சியாளர் அம்பேத்கர் பின் என்று பிரித்து பார்க்க வேண்டிய சூழல் இருந்து கொண்டிருக்கின்றது. ஏன் என்று சொன்னால், புரட்சியாளர் அம்பேத்கர் மறைவுக்கு பின் இந்த இந்திய நாட்டிலே பட்டியலின மக்களுக்காக பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தது இந்திய தேசிய காங்கிரஸை தவிர இந்தியாவில் வேற எந்த கட்சியும் இல்லை என்பதை இந்த நேரத்தில் உறுதியாக கூறிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். ஏன் என்று சொன்னால், இன்றைக்கு அன்னை மறைந்த இந்திரா காந்தி அவர்களால் தான் சிறப்பு உட்கூறு திட்டம் வரவழைக்கப்பட்டது. இன்றைக்கு இந்த நாட்டை ஆண்டு 10 வருடத்துக்கு மேலாக ஆண்டு கொண்டிருக்கிற மோடியோ பிஜேபியோ வேற எந்த கட்சியுமோ சிறப்பு உட்கூறு திட்டம் என்றால் என்னன்னு கூட தெரியாத அரசியல் கட்சிகள் தான் இந்த நாட்டில் உலாவிக் கொண்டு கொண்டிருக்கின்றது. இந்த அரசியலால், அரசியல் கட்சிகளால் போடும் பட்ஜெட்டால் பட்டியலின மக்களுக்கு எந்த நன்மையும் இல்லை என்று உணர்ந்த மறைந்த தலைவர் அன்னை இந்திரா காந்தி அவர்கள் மட்டுமே தான். ஆகையால் தான் அவர்கள் காலத்திலே சிறப்பு உட்கூறு திட்டியை எடுத்துட்டு வந்து துணை பட்ஜெட், ஒரு அரசு, தமிழ்நாடு அரசு ஒரு பட்ஜெட் போடுகிறது என்றால் அதில் பட்டியலின மக்கள் தொகைக்கு ஏற்ப அவர்களுக்கு நிதியை ஒதுக்கி அவர்களுடைய வாழ்வாதார வளர்ச்சிக்காக செய்வதை அரசு கண்காணிக்க வேண்டும் என்று மிக ஒரு அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்தவர் மறைந்த அன்னை இந்திரா காந்தி என்பதில் நாம் பெருமை கொள்கிறோம்.